பொதுவாக பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில வர்ற எல்லா இன்பங்களுக்கும் துன்பங்களுக்கும் நாம தான் காரணம். நாம தான் நம்மளோட ரியாலிட்டியை கிரியேட் பண்றோம். நம்மளோட ப்ராப்ளத்துக்குரிய சொல்யூஷன் வெளியே கிடையாது, உள்ளதான் அப்படிலாம் வந்து நிறைய சொல்றாங்க, நிறைய கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதுக்கு பின்னாடி இருக்க ரீசன் என்ன, அதை வந்து நம்ம கொஞ்சம் சயின்டிஃபிக்காகவும் லாஜிக்காகவும் இந்த வீடியோல பார்க்கலாம். பொதுவாக வந்து நம்ம எல்லா கான்செப்டையும் வந்து பாசிட்டிவ் பொலாரிட்டி, நெகட்டிவ் பொலாரிட்டி அந்த விதத்துல தான் பார்க்குறோன்றத நம்ம முன்னாடி ஒரு வீடியோல பார்த்தோம். அதே மாதிரியே எல்லா கான்செப்ட்லையும் physical concept, non physical concept அப்படின்ற ரெண்டு விஷயங்கள் இருக்கு. இந்த ஃபிசிக்கல் கான்செப்ட்ன்றது என்னன்னா, நம்மளால உணரக்கூடிய விஷயங்கள், நம்மளால பார்க்க முடிஞ்ச விஷயங்கள், அதாவது ஸ்தூலம். நான் பிசிக்கல் காம்போனன்ட்றது சூட்சுமம், நம்மளால உணர மு நம்மளால பார்க்க முடியாது, அது நான் பிசிக்கல். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பார்த்தீங்கன்னா, காட் கிரியேட்டர் வந்து நான் பிசிக்கல், பட் கிரியேஷன் நம்மளால பார்க்க முடியும், அது வந்து பிசிக்கல். சிவம் நான் பிசிக்கல், சக்தி அதாவது எனர்ஜி பிசிக்கல். லவ் பார்க்க முடியாது ஆனா உணர முடியும், லவ் நான் பிசிக்கல், பட் லவ்வோட பிசிக்கல் வேர்சன் தான் லைட். ஸோ அதனால தான் இந்த சேனலுக்கு வந்து scientific spirituality with love லைட்னு வச்சிருக்கேன். ஓகேவா? லவ் வந்து காடோட நான் பிசிக்கல் வேர்சன் தான், லைட் வந்து காடோட பிசிக்கல் வேர்சன். இதை அடுத்த லெவலுக்கு நீங்க கொண்டு போனீங்கன்னா, consciousness வந்து நான் பிசிக்கல் அப்படின்னா அதோட பிசிக்கல் மேனிஃபெஸ்டேஷன் தான் எனர்ஜி, உயிர் சக்தி. ஸோ அதை தான் வந்து நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நம்மளுக்குள்ளேயே கடவுள் இருக்காரு, அதாவது பிசிக்கல் வேர்சன் ஆஃப் காடும் நான் பிசிக்கல் வேர்சன் ஆஃப் காடும் நம்மளுக்குள்ளேயே இருக்குன்றது என்ன விஷயம்னா, சிவம் சக்தி ரெண்டுமே நம்மளுக்குள்ளேயே இருக்கு அப்படின்றது. இதை வந்து நீங்க இன்னும் ஒரு லாஜிக்கலா பார்த்தீங்கன்னா, consciousness அதாவது இன்ஃபைனைட் consciousness தான் காட் அப்படின்னா அதோடைய கிரியேஷன் அதாவது energy physical version, physical manifestation அதுவும் நம்மளுக்குள்ளேயே இருக்கு. அதாவது இதை இன்னும் தெளிவா சொல்லணும்னா, நம்மளோட consciousness லெவலை வச்சுதான் நம்மளோட எனர்ஜி இருக்கும். ஸோ consciousness லெவல் எந்த அளவு இருக்குதோ அந்த அளவு நம்மளுக்கு உயிர் சக்தி இருக்குது. நம்மளோட உயிர் சக்தி எந்த அளவு இருக்குதோ அதை வச்சுதான் நம்மளோட consciousness லெவல் இருக்கும். ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்ச விஷயங்கள். இந்த ரெண்டு விஷயங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கைய நிர்ணயிக்குது. அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த கான்சியஸ்னஸ்னா என்னது? நாம புரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம், ரைட்? நம்ம எப்படி ஒரு இந்த உலகத்தை பார்க்குறோம், எப்படி புரிஞ்சுக்கிறோன்றது தான் நம்மளுடைய விழிப்புணர்வு தன்மை. இந்த consciousness அதாவது நம்மளுடைய விழிப்புணர்வு தன்மைக்கு ஏத்தாப்புல தான் நம்மளோட எனர்ஜி லெவல், அதாவது நம்மளோட உயிர் சக்தி இருக்கும்.
இந்த உயிர் சக்திக்கு ஏத்தாப்புல தான் நம்மளோட வைப்ரேஷன் இருக்கும். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சி அண்ட் வைப்ரேஷன் இருக்கு. அதுக்கு ஏத்தாப்புல தான் நம்ம சுத்தி இருக்க என்விரான்மெண்ட்டை நம்ம அட்ராக்ட் பண்றோம். ஸோ டெஸ்லா சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களும் எல்லா விஷயங்களும் ஒரு பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சி, ஒரு பர்டிகுலர் வைப்ரேஷன், பர்டிகுலர் எனர்ஜியோட தான் இருக்கு. அதே மாதிரி தான் நாமளும் நம்மளுக்குன்னு ஒரு பர்டிகுலர் வைப்ரேஷன் இருக்கு, ஃப்ரீக்வன்சி இருக்கு. அதை வச்சுதான் நம்மளோட எனர்ஜி லெவல் இருக்குது. ஒரு நீங்க டியூனிங் ஃபோர்க் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த டியூனிங் ஃபோர்க்குன்றது என்னன்னா, அதோடைய அடர்த்தி, அதோடைய நீளம், அதோட அமைப்பை பொறுத்து அது ஒரு பர்டிகுலர் சவுண்டை வந்து கிரியேட் பண்ணும். அதான் டியூனிங் ஃபோர்க். அதே மாதிரி தான் நம்மளோட அமைப்பு, நம்மளோட எனர்ஜி லெவல் என்னவோ அதுக்குரிய விஷயங்களை மட்டும்தான் நம்ம அட்ராக்ட் பண்ணோம். அதோட ஒத்து போகிற, ஓகேவா, அந்த அதிர்வோட ஒத்து போகிற விஷயங்களை மட்டும்தான் நம்மளோட என்விரான்மெண்ட்ல நம்ம வந்து அட்ராக்ட் பண்ணுவோம். ஸோ நம்மளோட consciousness லெவல் என்ன இருக்கோ அதுக்கேத்தாப்புல நம்ம எனர்ஜி லெவல் இருக்கும். நம்ம எனர்ஜி லெவல் என்ன இருக்கோ அதுக்கேத்தாப்புல நம்மளோட வைப்ரேஷன் இருக்கும். நம்மளோட வைப்ரேஷன் என்னவோ, நம்மளோட டிஃபால்ட் வைப்ரேஷன் என்னவோ அதுக்கேத்த விஷயங்களை மட்டும்தான் universe நம்மளோட அசைன் பண்ணும். அதுதான் நம்மளோட என்விரான்மெண்ட். ஓகேவா? நம்ம வாழ்க்கை சூழ்நிலை வந்து நம்மளோட வைப்ரேஷனுக்கு ஏத்தாப்புல இருக்க விஷயங்கள் தான் நம்மளுக்கு இருக்கும். ஸோ இந்த என்விரான்மெண்ட் வந்து நம்மளோட வைப்ரேஷனை வச்சு மட்டும் கிடையாது, அதோட நிறைய விஷயங்கள் வந்து கனெக்ட் ஆயிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளுடைய பிராப்த கர்மா, நம்ம நம்ம நம்மளுடைய பிராப்த கர்மா, நம்மளுடைய எல்லா கர்மிக் பாண்டு, அந்த என்ன டெபாசிட் கொண்டு வந்திருக்கோமோ அது கனெக்ட் ஆயிருக்கு. ரெண்டாவது, நாம என்ன லெசன் லேர்ன் பண்றதுக்காக இந்த பிறவி எடுத்திருக்கோமோ, நம்ம ஹையர் செல்ஃப் வந்து ஒரு பர்டிகுலரா இந்த பர்டிகுலர் லெசனை லேர்ன் பண்றதுக்காக நம் அதோட ஒரு காம்போனண்ட்டை எடுத்து நம்மளா பிறந்திருக்கோம், ரைட்? நம்மளோட ஹையர் செல்ஃபோட ஒரு வேர்சன் தான் நாம இந்த பிறவியில ஒரு பர்டிகுலர் லெசனை லேர்ன் பண்ண வந்திருப்போம். ஓகேவா? அந்த லெசன் என்ன, அந்த லெசன் லேர்ன் பண்றதுக்குரிய என்விரான்மெண்ட் என்ன, அதுக்குரிய கர்ம வினை பதிவுகள் என்ன, ஸோ நம்ம மூலமா இன்னொருத்தவங்களுக்கு வேற ஏதாவது லெசன் இருக்கும், அதோட விஷயங்களும் கனெக்ட் ஆயிருக்கும். ஸோ இது மாதிரி ஒரு இடியாப்ப சிக்கலான ஒரு விஷயம்தான் நம்மளோட என்விரான்மெண்ட். ஆனா இந்த என்விரான்மெண்ட்டுக்கு ஒரு பேஸ் என்னன்னா நம்மளோட வைப்ரேஷன் தான். நம்மளோட வைப்ரேஷன் என்னதான் இவ்வளோ விஷயங்கள் அதோட பிணைஞ்சு இருந்தாலும் அதோட அடிப்படை என்னன்னா நம்மளோட வைப்ரேஷன். நம்மளோட பேசிக் வைப்ரேஷன் என்னவோ அதை வச்சுதான் நம்மளுடைய என்விரான்மெண்ட் இருக்கும். ஏன்னா அதை வச்சுதான் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். அந்த வைப்ரேஷன் எப்படியோ அதுக்குரிய விஷயங்களை மட்டும் தான் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு ஓரளவு கனெக்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளோட consciousness லெவல், நம்மளோட எனர்ஜி, வைப்ரேஷன், நம்மளோட என்விரான்மெண்ட், இந்த நாலுக்கும் ஒன்னோட ஒன்று கனெக்ஷன் இருக்கு. ஓகே, இப்போ நம்ம என்விரான்மெண்ட்டை வச்சுக்கலாம். நம்மளோட சூழ்நிலை, நம்ம சூழ்நிலையில நம்ம அதை எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி பண்றோம் அப்படின்னு பாக்குறப்ப, நம்மளுக்கு வந்து பிடிச்ச விஷயங்களும் இருக்கும், பிடிக்காத விஷயங்களும் இருக்கும். பொதுவா இல்ல பிடிக்கும், இல்ல பிடிக்காது, இல்ல நியூட்ரலான சில விஷயங்கள் இருக்கும். இதுல பிடிக்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஃபியூயல் மாதிரி, நம்ம வந்து நம்மளை ஓடுறதுக்கு தேவையான சக்தியை கொடுக்குற ஃபியூயல் மாதிரி, ரிவார்ட் மாதிரி, கர்மிக் ரிவார்டு மாதிரி. ஓகேவா? பிடிச்ச விஷயங்கள் வச்சுக்கலாம். பிடிக்காத விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நம்ம எனர்ஜி சக்கர் அப்படின்னு வச்சுக்கலாம். எனர்ஜியை வாங்குற விஷயங்கள். ஓகேவா? நம்மகிட்ட இருந்து எனர்ஜியை வாங்குற விஷயங்கள் நம்மளோட பிடிக்காத விஷயங்கள். அது எப்படி நம்மளோட எனர்ஜியை வாங்குது, நம்மளோட உயிர் சக்தியை வாங்குதுன்னு பார்க்கலாம். ஸோ நம்மளுக்கு ஒரு விஷயம் பிடிக்காம இருக்கிறப்ப நம்மளுக்கு அஞ்சு பாடி இருக்கு. Physical body, mental body, emotional body, so causal body, astral body, அஞ்சு இருக்கு. நம்ம இந்த மூணு physical body, mental body, emotional body அதை பத்தி மட்டும் பார்க்கலாம். நம்மளுக்கு ஒரு விஷயம் பிடிக்காம இருக்கிறப்ப நம்மளோட பிசிக்கல் பாடி பிளஸ் பிடிக்காம இருக்கிறனால மென்டல் மென்டல் பாடி பிளஸ் அதனால கிரியேட் ஆகுற எமோஷன் எமோஷனல் பாடி, இந்த மூணுலையும் ஒரு ஃப்ரிக்ஷன் ஏற்படுது, ஒரு உராய்வு ஏற்படுது. ஏன்னா ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆகல, ரெசனேட் ஆகல. ஓகேவா? அந்த ஃப்ரிக்ஷன் ஏற்படுது. ஓகேவா? அந்த ஃப்ரிக்ஷன் கிரியேட் ஆகுறப்ப நம்மளுக்குன்னு ஒரு உயிர் சக்தி, எனர்ஜி பேங்க் இருக்கும் இல்லையா, நம்மளுக்குன்னு ஒரு வைப்ரேஷன் எனர்ஜி, அந்த உயிர் சக்தியில இருந்து தான் அது சக்தியை எடுத்துக்கும். இந்த ஃப்ரிக்ஷன் வந்து நம்மளோட உயிர் சக்தியில இருக்க சக்தியை எடுத்துக்கும். அப்படி எடுத்துக்கிறப்ப என்ன ஆகும்னா நம்மளோட உயிர் சக்தி குறையும். உயிர் சக்தி குறையுது, பிளஸ் மன போராட்டங்கள் இருக்கு, எமோஷ்னலா நம்ம வீக்கா இருக்கிறோம். அதே சமயம் நம்மளோட உயிர் சக்தியும் அந்த விஷயம் எடுத்துக்குது, பிடிக்காத விஷயம் எடுத்துக்குதுன்றப்ப இப்ப இவ்வளோ விஷயங்கள் அந்த பிடிக்காதுன்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு நம்மளால ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம் நடக்கிறப்ப இவ்வளவு விஷயம் நடக்குது பின்னாடி. இதனால என்ன ஆகுதுன்னா உயிர் சக்தி அளவு குறையுது. இதுதான் வந்து நம்ம டிசீஸ்ன்னு சொல்றோம், வியாதின்றோம். இதனாலதான் வியாதி கிரியேட் ஆகுது. நீங்க பாத்தீங்கன்னா நிறைய கேன்சர் ப்ராப்ளத்தை நீங்க வந்து ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா ஒண்ணு பிசிக்கல் இம்பேலன்ஸ், அதாவது ஹெரிடிட்டியில இருக்கிறது இருக்கலாம். ஆனா மோஸ்ட் ஆஃப் the cases என்னதான் ஹெரிடிட்டியில கேன்சர் செல் இருந்தாலுமே அவங்களுடைய மென்டல் பாடி, எமோஷனல் பாடி ஆரோக்கியமானதா இருந்ததுன்னா இந்த கேன்சர் செல் ஆக்டிவேட் ஆகாது. எப்ப கேன்சர் செல்லு உள்ள இருக்கு, ஓகேவா, ஹெரிடிட்டியா, அதே சமயம் அவங்களோட மென்டல் பாடி, எமோஷனல் பாடி அதுல இம்பேலன்ஸ் இருக்குதோ அப்ப உயிர் சக்தி எடுத்துக்கப்படுறதுனால இந்த கேன்சர் செல் ஆக்டிவேட் ஆகி ப்ராப்ளம் வருது, கேன்சர் வருது. So most of the case கேசஸ்ல வந்து கேன்சருக்குரிய ஒரு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில ப்ராப்ளம்ஸ், அதாவது இம்பேலன்ஸ், அவங்களுக்கு வர்ற கஷ்டங்கள், அதனால வர எமோஷ்னல் இம்பேலன்ஸ், இதுதான் முக்கியமான காரணமா இருக்கும். ஏன்னா உயிர் சக்தி எடுத்துக்கப்படுது, அதனால இது வந்து நம்மளுக்கு அது வியாதியா கிரியேட் ஆகுது. இதே மாதிரிதான் மற்ற விஷயங்களும். இது வந்து பிசிக்கலான ப்ராப்ளம், டிசீஸ் பத்தி சொன்னேன். இதே மாதிரிதான் மற்றபடி மென்டல் ப்ராப்ளம்ல இருந்து என்விரான்மெண்ட். ஏன்னா நம்மளுக்கு வந்து நம்மளோட என்விரான்மெண்ட்றது நம்ம எனர்ஜி லெவலை வச்சுதான் universe வந்து அசைன் பண்ணும். நம்மளோட அந்த டியூனிங் ஃபோர்க் மாதிரி தான் என்ன வைப்ரேஷன் இருக்கோ அதுக்கேத்தான விஷயங்களை தான் நம்ம வந்து அட்ராக்ட் பண்ணுவோம். ஸோ நம்மளுடைய எனர்ஜி லெவல் குறையிறப்ப அதுக்கேத்தாப்புல எனர்ஜி லெவல் இப்போ எடுத்துக்குது. எடுத்துக்கிறப்ப ப்ராப்ளம் வந்து நம்மளோட எனர்ஜி லெவலை குறைக்குது. குறைக்கிறப்ப நம்மளோட என்விரான்மெண்ட்டும் அதுக்கேத்தாப்புல அசைன் ஆகும். ஓகே, நம்மளோட என்விரான்மெண்ட்டை மாற்றணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்மளோட எனர்ஜி லெவலை மாற்றணும். எனர்ஜி லெவலை மாற்றணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழி, நம்மளோட consciousness லெவலை மாற்றணும். ஏன்னா எனர்ஜியை நம்ம டிரெக்டாக மே மாற்ற முடியாது. ஆனால் நம்மளோட consciousness லெவல், அதாவது புரிஞ்சு கொள்கிற தன்மையை வந்து அவேர்னஸ், விழிப்புணர்வு தன்மையை மாத்துறப்ப நம்ம ஏற்கனவே பார்த்தோம், consciousness மூலமாக தான் எவ்வளோ consciousness லெவல் இருக்கோ அவ்வளோதான் எனர்ஜி இருக்கும் நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஸோ நம்ம எனர்ஜியை மாற்ற முடியலனாலும் நம்மளோட consciousness லெவலை மாத்துறப்ப அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட எனர்ஜியில மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த எனர்ஜியில மாற்றம் ஏற்படுறப்ப ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய சூழ்நிலை, நம்ம அட்ராக்ட் பண்ணக்கூடிய என்விரான்மெண்ட்டும் மாற்றம் அடையும். அது எப்படின்னு பார்க்கலாம். இதே consciousness நம்ம புரிஞ்சு கொள்ற விஷயம் தான், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. consciousness னா நாம எப்படி ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம், எப்படி ரியாக்ட் பண்றோம் அப்படின்றத பொறுத்து தான். ஸோ எப்படி இந்த ஒரு சின்ன விஷயம் நம்மளுடைய வாழ்க்கையவே மாத்துன்றதை பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளுக்கு ப்ராப்ளம் வருதுன்றப்ப அதை பிடிக்கல ப்ராப்ளம் அப்படின்னு பார்க்காம அந்த ப்ராப்ளம் என்ன விஷயத்த நம்மளுக்கு கன்வே பண்ண வருது, என்ன லெசன் அதுல இருந்து நாம லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப என்ன ஆகும்னா, அந்த ப்ராப்ளம் வந்து அதை அதை சுத்தின இருக்க திரைகள்லாம் அஹ் மறையும். ஏன்னா நீங்க வந்து அந்த ப்ராப்ளத்தை ப்ராப்ளமா பார்க்காம இந்த ப்ராப்ளம் எனக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்லித்தர வந்திருக்கு அப்படின்னு பார்க்கிறப்ப உங்கள் உங்களுடைய பார்வையே மாறுபடும். ஓகேவா? அதுவும் பர்டிகுலரா நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபுல்லா கான்சியஸா நீங்க அப்சர்வ் பண்ணீங்கன்னா நம்ம வாழ்க்கையில மோஸ்ட்லி ரிப்பீட்டட் பேட்டர்னா தான் ப்ராப்ளம்ஸ் வரும். ஒரு ப்ராப்ளம் வந்தா இதே மாதிரி நிறைய லெவல்ல, ஆனா அது ரிப்பீட்டட் ஒரு பேட்டர்ன் மாதிரி திருப்பி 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 ஒரே விதமான ப்ராப்ளம். இப்ப உடம்பு சரியில்லைன்னா ஒரே மாதிரி ஒரே ப்ராப்ளம் தான் இருக்கும். அது என்னன்றதை உத்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயத்தை தான் அது சொல்ல வருது. பேட்டர்ன் வர்றப்ப நீங்க அங்க பார்க்கணும், எதுக்காக வருதுன்றதை பார்க்கணுன்றதுக்காக தான் அது பேட்டர்னா வருது. பண பிரச்சனைகள்ல இருந்து எல்லா பிரச்சனைகளும், ஈகோ பிரச்சனைகள் எது பார்த்தீங்கன்னாலும் அதுல வந்து ஒரு பேட்டர்ன் இருக்கும். அந்த பேட்டர்னை நம்ம அப்சர்வ் பண்ணணும். ஏன்னா அந்த பேட்டர்ன் மூலமா தான் universe வந்து நீங்க வந்து இதை பாருங்க, இதுக்கு பின்னாடி நான் என்ன சொல்ல வரேன், இதுக்கு பின்னாடி என்ன லெசன் இருக்கு அப்படின்றத பாருங்க அப்படின்றத சொல்ல வருது. ஸோ அப்படி என்ன லெசன் அப்படின்னு நீங்க அதை உத்து பாக்குறப்ப நீங்க வந்து ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஆங்கிள் பார்க்கணும். அதாவது ஈகோன்றத வெளியே எடுத்து போட்டுட்டு அதை வந்து ஒரு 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 இன்னொரு மனிதன் நீங்கன்ற பார்வையில இருந்து எடுத்து அது வந்து ஒரு ஈகிள் வியூவோட த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஆங்கிள் இன்னொருத்தவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நீங்க அதை பார்க்கணும். அப்பதான் உங்களுக்கு அந்த ஒரு ஃபுல் வியூ தெரியும். நீங்க அதுக்குள்ள இருந்து பார்க்குறப்ப உங்களுக்கு அதுல இருக்க உண்மை தெரியாது. ஏன்னா உங்களுடைய எமோஷன், மென்டல் டேட்டா இது எல்லாமே அதுல ஃபுல்லா நிரம்பி இருக்கனால உங்களால பார்க்க முடியாது. ஸோ இந்த ப்ராப்ளத்தை நீங்க அனலைஸ் பண்ணப்ப உங்களோட பார்வையில இருந்து பார்க்காம நடுநிலைமையில இருந்து நீங்க அந்த ப்ராப்ளத்தை பார்க்குறப்ப மட்டும்தான் உங்களுக்கு அந்த ப்ராப்ளத்துக்கு பின்னாடி என்ன லெசன் இருக்குன்றத நீங்க முழுசா லேர்ன் பண்ணிக்க முடியும். அப்படி அந்த லெசனை நீங்க ஒன்ஸ் லேர்ன் பண்ணிட்டீங்க, ஒரு தடவை அப்படி அந்த ஆங்கிள் இருந்து பார்த்து என்ன லெசன் நம்மளுக்கு டீச் பண்றதுக்காக இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு நீங்க ஒரு தடவை பார்த்து லேர்ன் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா அந்த ப்ராப்ளம் திருப்பி ரிப்பீட் ஆகவே ஆகாது. இந்த ஜென்மத்துல மட்டும் இல்லைங்க, எந்த ஜென்மத்திலையும் ரிப்பீட் ஆகாது. இந்த பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சிக்கு இவ்வளவு லெசன்ஸ் தான் இருக்குன்ற மாதிரி உங்களுக்குன்னு இந்த பிறவியில என்ன லெசன் இருக்கோ அதை லேர்ன் பண்ண தான் வந்திருக்கீங்க. ஒன்ஸ் அதை லேர்ன் பண்ணி முழுசா புரிஞ்சு உணர்வோட புரிஞ்சு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஏத்துக்கிட்டு அக்செப்ட் பண்ணிட்டு ஏத்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பா அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு திரும்பி வரவே வராது. நீங்க ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வருது, அதனுடைய மனசை கஷ்டப்படுத்துது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க, அதுக்குரிய சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பண்ண வேண்டியது நாலு ஸ்டெப்பு தான். முதல் ஸ்டெப்பு, அந்த ப்ராப்ளத்தை அனலைஸ் பண்ணுங்க. அது வந்து உடல் சம்பந்தமான பிரச்சனையா இருக்கலாம், இல்ல மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கலாம், இல்ல சூழ்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கலாம். நம்மளோட டிரெக்ட் இன்வால்மெண்ட் இல்லைனாலும் நம்மளும் அதுக்கு காரணமா இருப்போம் ஏதோ ஒரு வகையில. ஓகே, எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் முதல் அதோட பேட்டர்னை கண்டுபிடிங்க. ஏன்னா உங்களுக்கு ஒருத்தவங்களோட அந்த பிரச்சனை வந்திருக்கலாம், அப்படியே கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதே பிரச்சனை உங்களுக்கு வேற ஒருத்தவங்களோடயும் வந்திருக்கும். அப்படி ஒவ்வொருத்தருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா அதே பேட்டர்ன்ல தான் பிரச்சனை வரும். ஓகேவா? ஸோ அங்கேயே நீங்க தெரிஞ்சுக்கலாம், அந்த பேட்டர்னை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் அது நாம ஏதோ மாற்ற வேண்டியிருக்குன்றதை புரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணணும், அந்த பேட்டர்னை அப்சர்வ் பண்ணணும். அப்படி அப்சர்வ் பண்றப்ப ஒரு தேர்ட் பர்சன் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஆங்கிள் யோசிக்கணும். ஒன்ஸ் பேட்டர்ன் அப்சர்வ் பண்ண பிறகு தேர்ட் பர்சன் பாயிண்ட் ஆஃப் வியூல பாக்குறப்ப உங்களுக்கு வந்து அந்த பேட்டர்ன்ல இருக்க லெசன் கொஞ்சம் கொஞ்சமா தெரியும். ஒரு சுச்சுவேஷன்ல தெரிஞ்சாலும் நீங்க நாலஞ்சு சுச்சுவேஷன் கனெக்ட் பண்றப்ப கண்டிப்பா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் என்ன மாதிரி லெசனை டீச் பண்ண வந்திருக்குன்றத புரிதல் கிடைக்கும். ஸோ ஒன்ஸ் இந்த லெசனை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா தேர்ட் ஸ்டெப் என்னன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். ஈகோவை விட்டுட்டு ஓகே, இதை லெசன் இந்த லெசனை லேர்ன் பண்ணதான் இந்த ப்ராப்ளம் வந்திருக்குன்றத, இந்த ப்ராப்ளம் நம்ம கிட்ட இருக்கு, அதை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்ற அக்செப்டன்ஸ், அதுதான் தேர்ட் ஸ்டெப். ஒன்ஸ் அக்செப்டன்ஸும் வந்துருச்சு, ப்ராப்ளத்துக்குரிய லெசனும் வந்துருச்சுன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுவீங்க. அதான் நாலாவது ஸ்டெப். இந்த நாலு ஸ்டெப்பை ஃபாலோ பண்றப்ப உங்களுக்கு கண்டிப்பா அந்த ப்ராப்ளத்துக்குரிய சொல்யூஷன் கிடைச்சிருது. இந்த சொல்யூஷன் கிடைச்ச பிறகு இந்த ப்ராப்ளம் திருப்பி ரிப்பீட் ஆகவே ஆகாது உங்க வாழ்க்கையில. ஏன்னா அது ஒன்ஸ் ஃபார் ஆல் நீங்க அதுக்குரிய சொல்யூஷனை கண்டுபிடிச்சிட்டீங்க. இந்த பிறவில மட்டும் கிடையாது, எந்த பிறவிலையும் அந்த லெசன் உங்களுக்கு வராது. ஏன்னா நீங்க அதை ஒன்ஸ் ஃபார் ஆல் லேர்ன் பண்ணிட்டீங்க. அந்த ப்ராப்ளம் சரியாகிறப்ப உங்களுடைய உயிர் சக்தி விரயம் தடுக்கப்படுது. பிளஸ் அந்த விஷயத்தை நீங்க கான்சியஸா புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டனால உங்களோட consciousness லெவலும் இன்க்ரீஸ் ஆகுது. consciousness லெவல் இன்க்ரீஸ் ஆகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக அதோட அசோசியேட் ஆயிருக்கிற எனர்ஜி லெவல் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி consciousness லெவல் நான் ஃபிசிக்கல் வேர்சன்னா அதோட ஃபிசிக்கல் மேனிஃபெஸ்டேஷன் தான் எனர்ஜி, ரைட்? ஸோ இந்த புரிதலோட நீங்க பார்க்குறப்ப உங்க consciousness லெவல் இன்க்ரீஸ் ஆகும், அதோட அசோசியேட் ஆயிருக்கிற உங்களுடைய எனர்ஜி லெவல் உயிர் சக்தி இன்க்ரீஸ் ஆகும். அந்த உயிர் சக்தி இன்க்ரீஸ் ஆகுறப்ப டியூனிங் ஃபோர்க் மாதிரி நீங்க உங்க வைப்ரேஷன் இப்ப ஹையா இருக்கு இல்லையா, அந்த வைப்ரேஷன்ல இருக்க விஷயங்களை நீங்க உங்களுடைய சூழ்நிலையில அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. இதே மாதிரிதான் நம்மளோட க்ரோத் இருக்கும். ஸோ ஒவ்வொரு ப்ராப்ளத்தையும் நம்ம அதை ப்ராப்ளம்னு பார்க்காம அது என்ன லெசன் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களோட consciousness லெவலும் இன்க்ரீஸ் ஆகும், அதோட அசோசியேட் ஆயிருக்க எனர்ஜி லெவலும் இன்க்ரீஸ் ஆகும். எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகிறப்ப உங்களோட வைப்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகும். உங்க வைப்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகிறப்ப நீங்க அதுக்குரிய விஷயங்களை மட்டும்தான் உங்களுடைய சூழ்நிலையா அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி இது ஒன்னோடு ஒண்ணு கனெக்ட் ஆகுறப்ப நீங்க இதை முழு புரிதலோட எல்லாம் செய்யறப்ப அப்படியே அடுத்தடுத்த லெவல்ல உங்களோட consciousness லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஸோ இந்த consciousness லெவலை பத்தி உங்களுக்கு நான் தனியா ஒரு தனி சீரீஸே போட்டிருக்கேன். அதுல ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு பார்ட்டா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். ஸோ இந்த விழிப்புணர்வு தன்மையை பத்தி, consciousness லெவலை பத்தி நீங்க இன்னும் புரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா பாருங்க. இந்த வீடியோல உங்களுக்கு நம்மளோட ப்ராப்ளத்துக்குரிய சொல்யூஷன் நம்ம கிட்ட தான் இருக்குன்றதையும், நம்மளோட இன்ப துன்பங்கள் காரணம் நாம தான், நம்மளோட consciousness லெவல் அதாவது நம்மளுடைய புரிதல் மாறுறப்ப அதோட அசோசியேட் ஆயிருக்கிற எனர்ஜி பிளஸ் நம்மளுடைய சூழ்நிலையும் மாறும். நம்ம புரிதல் மாறுறப்ப நம்மளுடைய சூழ்நிலை மாறும் அப்படின்றத இந்த வீடியோல புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டை பத்தி பேசலாம். நன்றி.